அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
ஏங்க, அத்தை கொடுத்தது எல்லாமே நான் பேக் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாமே எடுத்து வச்சிட்டீங்கல்ல? எதுவும் பார்சல்லாம் வச்சுட்டு வரலையே?
இல்ல ஐஷு, ஹாலில் தானே வச்சிருந்த, அது எல்லாமே கொண்டு வந்து கார்ல வச்சுட்டேன்.
ம் சரிங்க. நான் தான் அத்தையை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேங்க. இங்கே இருந்த 1 வீக்காக அவங்க கூடயே சுற்றிட்டு இருந்துட்டேனா, <laughs> அதான் எனக்கு தான் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
நீ ஏன் அப்படி சொன்னீன்னா ஐஷு, அம்மா தான் உன்னை நிறைய மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ கூட நீ அங்கே போனீன்னா அர்ஜுன் வீட்டில் எல்லாரும் உன்கிட்ட நார்மலாக பேச பழக நீ 2 நிமிஷத்தில் செட் ஆயிடுவ. ஆனால் அம்மா தான் பாவம் தனியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமாங்க, அதனால தான் நான் அத்தையை நேற்று கூட கூப்பிட்டேங்க. நீங்களும் எங்கள் கூட வாங்க அத்தை, கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு அப்புறமா நம்ம எல்லாம் கொஞ்சம் சேர்ந்து வரலாம், அப்பப்போ நீங்களும் வாங்கன்னு சொன்னேன். ஆனால் மாமாவுக்கு கொஞ்சம் இங்கே வேலை அதிகமாக இருக்கனால வயலில் அவர் தானே எல்லாம் பார்த்துக்கிறாரு. அதனால் திடீர்னு ஏதாச்சும் வேலை வந்தால் மாமா கிளம்புவாருமா. நான் இருந்தால் தானே அவருக்கு சாப்பாடெலாம் செஞ்சு போட முடியும். நானும் வந்துட்டா நல்லா இருக்காதுமா, மாமா தனியாக இருப்பார். ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நீங்கள் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போங்க, அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ஏதாச்சும் ஃப்ரீயாக இருந்தால் நாங்கள் வந்து பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆமாம், நாளைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களா?
ஆமாம் ஐஷு.
அப்போது இனிமே இந்த மாதிரி ஃப்ரீயாலாம் எங்கேயுமே வரமாட்டீங்களோ? ஒர்க்குன்னு பிஸியாகவே இருப்பீங்களோ?
என்னம்மா பண்ணுறது, போலீஸ்காரன் வேலைன்னா அந்த மாதிரி தான். அதுக்காக உன் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்லாம் நினைக்காத, சரியா? எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காத ஐஷு. ஒரு சில நாள் ஃப்ரீயாக இருப்பேன், ஒரு சில நாள் பயங்கர வேலை இருக்கும். அதுக்காக என்ன பண்ண முடியும்? எப்படி இருக்கோ அது மாதிரி நம்ம பார்த்துக்கலாம், ஓகேவா? நீ எதையும் நினச்சி இப்போவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்காதடி.
<laughs> சரி சரி.
இன்னைக்கு என்ன காலையில இவ்ளோ வெயிலா இருக்கு. இந்த பக்கம் வண்டிங்களும் எதுவும் வர மாதிரியே தெரியலையே. எப்பவும் வேற ஒரு இடத்துல கடை போடுவேன். சரி, இந்த முறை மாத்தி பார்க்கலாமேன்னு இந்த பக்கம் ரோட்ல வந்து கடை போட்டா இன்னைக்குன்னு பார்த்து யாரையுமே காணுமே. வியாபாரமே நடக்குமோ நடக்காதோ. சரி, இப்பதானே காலையில வந்திருக்கு. மத்தியானம் டைம் தான் நல்லா வெயில் அடிக்கும். அப்பதான் ஆளுங்க வருவாங்கன்னு நம்பிக்கையோட இருக்க வேண்டியதுதான்.
ஏங்க, வீட்டுக்கு போக இன்னும் எப்படியும் 2 மணி நேரம் ஆகும்ல?
ஆமா ஐஷு, கண்டிப்பா 2.5 மணி நேரம் கூட ஆகலாம். ஏன் பசிக்குதா என்ன?
அது பசிக்கலாம் இல்லை அரவிந்த், ஆனால் ஏதாச்சும் சில்லுன்னு குடித்தா நல்லா இருக்கும் போல இருக்கு. இப்போ வேற எதுவும் கடைலாம் எதுவுமே இல்லையே. ஆனால் வர வழியில் ஒரு அண்ணா கரும்பு கடை வச்சுருந்தாங்க. எனக்கு கரும்பு ஜூஸ் சாப்பிடணும் போல இருக்குங்க. அடுத்து எந்த கடை வந்தாலும் பார்த்து நிறுத்துறீங்களா?
என்னடி கரும்பு ஜூஸ் குடிக்கணுமா?
எனக்காக மட்டும் சொல்லலை, நான் உங்களுக்காகவும் தான் நினச்சி சொல்கிறேன் தெரியுமா?
அப்படிங்களா மேடம்? ஆனா நான் உங்ககிட்ட வேணும்னு கேட்கவே இல்லையே.
அட என்னங்க நீங்கள், இங்கே பாருங்க, ரொம்ப நேரமாக கார் ஓட்டிகிட்டே இருக்கீங்கல்ல, உங்களுக்கும் டயர்டாக இருக்கும்ல. கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் ஃப்ரெஷ்ஷாக குடிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனால் தானே நல்லாயிருக்கும். சும்மா இந்த மாதிரி போயிட்டே இருந்தால் நல்லாவா இருக்கு? ட்ராவல்லேருந்து ஒரு சின்ன பிரேக் எடுக்கலாமேன்னு தான் சொன்னேன்.
அப்படியா? சரி சரி
அரவிந்த் அரவிந்த் நிறுத்துங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒரு கரும்பு கடை வச்சுருக்காங்க ஒரு அண்ணா. நிறுத்துங்க.
சரி சரிடி, நிறுத்துற இரு.
பரவாயில்லையே, யாரோ ஒருத்தர் வந்து காரை நிறுத்திருக்காங்க. எப்படியோ கரும்பு ஜூஸ் குடிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
அண்ணா.
வாங்க தம்பி, வாங்க வாங்க. என்னப்பா கரும்பு ஜூஸ் குடிக்கிறீங்களா?
ஆமாண்ணா, அதுக்கு தான் வந்திருக்கோம். 2 ஜூஸ் கொடுங்க.
ஆ சரிங்க தம்பி, தோ இப்பவே தரேன்.
அண்ணா பொறுமையா பண்ணுங்க, எங்களுக்கு ஒன்றும் அவசரம்லாம் கிடையாது, நீங்க பொறுமையா பண்ணுங்க.
ஆ சரிங்க சரிங்க தம்பி.
என்ன மேடம், போதுமா? ஹாப்பியா?
நான் ரொம்ப நாள் ஆச்சுங்க, அதான் எனக்கு பார்த்த உடனே ஆசையாக இருந்தது.
தம்பி ஐஸ் போடலாமா?
உனக்கு ஐஸ்?
ஆமாங்க, வேணும் வேணும்.
அண்ணா ஐஸ் போட்டே கொடுங்க.
ஆ சரிங்க தம்பி, இந்தாங்கப்பா.
ஆ கொடுங்கண்ணா. என்ன பார்த்துட்டே இருக்க, குடி.
கிட்ட வந்து நீயும் பேசும்போது கிட்டத்தட்ட கண்ணு வெறுத்து போகும், மூச்சே காய்ச்சலா மாறும். விட்டு விட்டு உன்னை பார்க்கும்போது வெட்டி வெட்டி மின்னல் ஒண்ணு மோதும் மனசு மார்கழி மாசம் அருகில் உந்தன் வாசம் இந்த காத்தில் வீசுதே.
அண்ணா எவ்வளோ ரூபா?
ஒன்று 50 ரூபா தம்பி, 100 ரூபா ஆகுதுப்பா.
ஆ சரிங்கண்ணா, இந்தாங்கண்ணா.
ஆ சரிங்க தம்பி.
என்ன மேடம், சாட்டிஸ்ஃபைடா? கிளம்பலாமா?
ஆ எனக்கு ஓகே. உங்களுக்கு ஓகேவா? ரெஸ்ட் எடுத்தீங்களா கொஞ்ச நேரமாச்சும்?
எனக்கு ஓகே தான், வா கிளம்பலாம்.
ம் சரிங்க.
அப்பா என்ன வெயில். இன்னைக்கு எதுக்கு தான் இவ்வளோ வெயில் கொளுத்துதோ தெரியல. இன்னும் 12 மணி கூட ஆகல, அதுக்குள்ள வெயில் கொளுத்துது. ஹோ லக்ஷ்மி.
வாங்க வாங்க மாமா, உட்காருங்க. இந்தாங்க தண்ணி.
ஆமாம்மா தாகம். இந்த வெயிலுக்குள்ள நடந்து வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுமா. அந்த தண்ணியை குடி, முதல்ல தண்ணியை குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
குடிங்க குடிங்க.
இந்தாம்மா.
என்ன மாமா ஏதோ தூக்குவாளிலாம் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாம்மா சொல்ல மறந்துட்டேன் பாரு, இதுல சீம்பால் இருக்கு, எடுத்து சீம்பு கொஞ்சம் வேச்சு பிள்ளைங்களுக்கு கொடு.
என்ன மாமா சீம்பால்லாம் கொண்டு வந்திருக்கீங்க? நம்ம மாடெல்லாம் எதுவும் சனையாவே இல்லையே.
நம்மளது இல்லம்மா, நம்ம தோட்டத்துல கந்தசாமின்னு ஒருத்தர் வேலை பாக்குறாரு இல்ல, அவரு மாடு இன்னைக்கு கண்ணு போட்டுச்சாமா. அதனால தோட்டத்துக்கு வரப்பவே சீம்பால் கொண்டு வந்தாரு. சரி நம்ம பிள்ளைங்களும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்களே, அதுவும் அனுவும் பிரியாவும் மாசமா இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் வேச்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கல்ல, அதனாலதாம்மா கொடுத்தோடனே வேண்டான்னு சொல்லாம வாங்கிட்டு வந்துட்டேன். பிள்ளைங்களுக்கு வேச்சு கொடு.
ஆமாம் ஆமாம் மாமா, நல்ல வேலை பண்ணீங்க. வேண்டான்னு சொல்லாமல் வந்தீங்களே. பிள்ளைங்க எல்லாருக்குமே சீம்பால்னா ரொம்ப பிடிக்கும். எத்தனை முறை செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அதுவும் அணுவும் பிரியாவுக்கும் ரொம்ப பிடிக்குமே. சரி, அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும்ல. சரிங்க மாமா, நான் வேச்சி தரேன்.
சரிம்மா. என்னம்மா சமையல் ஆச்சா?
ஆச்சு மாமா. அதான் இன்னைக்கு சனிக்கிழமைல விரதம் இருப்போம்ல, அதனால் காலையிலே சீக்கிரமாக எல்லாம் சமைச்சாச்சு. 12 மணிக்கு மேலே விரதம் விட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். உங்களுக்கும் நான் அப்போவே தரேன்.
ஆமாம்மா, எனக்கு இப்பெல்லாம் பசி இல்ல. ஃப்ரீயா நின்னு பேசுறியே அதனால கேட்டேன். சரிம்மா, நான் அப்படியே இந்த சோஃபா மேலே கொஞ்ச நேரம் குறுக்க சாய்க்கிறேன், டயர்டா இருக்கு.
சரிங்க மாமா, நீங்கள் பாடுங்க. அனு வேற பாவம் வாந்தி எடுத்துட்டே இருக்கா போல. அக்கா வாங்கக்கா. என்னாச்சுடா அனு, வாந்தி எடுத்துட்டு இருந்தியோ? ஆமாக்கா. சரி சரி, எதுக்கு நின்றுட்டே இருக்க, வந்து உட்காரு வா. ம். என்னாச்சுடா அனு, ரொம்ப டயர்டாக இருக்கா என்ன? காலையிலேருந்து வாந்தி எடுத்துகிட்டே இருக்க போல. ம், அது ஆமாக்கா. இந்த மாதிரி சமயத்தில் அப்படி தாண்டா இருக்கும். உனக்கு தெரியும் தானே, பிரியாவும் பாவம் 3 மாதம் அப்படி தானே கஷ்டப்பட்டான். இப்போ பாரு, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக தானே இருக்கான். அது மாதிரி தான் 3 மாதம் இப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். சரியா? அதுக்காக எதுவும் சாப்பிட மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. எது சாப்பிட்டாலும் வாந்தி வரதா செய்யும். நீ சாப்பிட்டுட்டு கூட வாந்தி எடுக்கலாம், அதுக்காக சாப்பிடாம இருக்கக்கூடாது. சரியா? ம், சரிங்கக்கா. ஆனாக்கா பிரியா சொல்கிறப்ப கூட நான் அவங்களுக்கு தான் அட்வைஸ் பண்ணேன், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்கன்னு. ஆனால் இப்போ எனக்கு வரப்போ தான் தெரியுதுக்கா, சாப்பிடவே முடியல. எது சாப்பிட்டாலும் உடனே வாமிட் வந்துடுதுக்கா. அது அப்படிதான்டா இருக்கும். சரி சரிடா, பாவம் வாந்தி எடுத்து எடுத்து ரொம்ப டயர்டாக இருப்பேன். அதனால தான் மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கேன். இது குடி, கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருக்கும். அக்கா உடனே வா. அக்கா கொஞ்ச நேரம் ஆகட்டும்க்கா, இப்போதான்க்கா வாமிட் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கேன், முடியலக்கா ப்ளீஸ். அப்படிதான் அனு இருக்கும். சரி, இங்கே வச்சுட்டு போகிறேன், பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக குடி. ம், ஆனால் நீ குடிச்சு முடிச்சிடணும். சரிங்கக்கா. சரி, அர்ஜுன் எங்கே போனா? நானும் ரொம்ப நேரமாக அவனை தேடிட்டே இருக்கேன். ஒரு சின்ன வேலைடா, வாழை மரத்துலேருந்து இலைய மட்டும் கொஞ்சம் வெட்டி கொடுக்க சொல்லி கேட்கலான்னு பார்த்துட்டே இருக்கேன். அவன் ஆளையே காணுமே. அக்கா அவருக்கு ஏதோ ஃபோன் வந்ததுக்கா, அப்போவே ஃபோன் பேசுகிறேன்னு கிளம்பி போனார். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் அவர் ரூமுக்கு வரவே இல்லை. அப்படியா, சரிம்மா, நான் அப்போ வெளியே தான் நின்று ஃபோன் பேசிகிட்டு இருப்பான். சரி, நான் அவனை வாழை இலையை அறுத்து தர சொல்கிறேன், கொஞ்ச நேரம் கழித்து கூப்பிடுறேன், வந்து சாப்பிட வந்துடு. நீங்கள் இன்னைக்கு விரதம் இருந்தீங்களாக்கா? ஆமாடா, எப்பவும் சனிக்கிழமை இருக்கிறது தானே. இல்லை, நானும் இருக்கேன் தானேக்கா சொன்னேன், நீங்கள் என்னென்னா என்ன வேண்டான்னு சொல்லிட்டீங்க. <laughs> அப்படி இல்லைடா அனு, ஒன்று இருக்க வேணான்லாம் கம்பல்ஷன்லாம் இல்லை. ஆனால் குழந்தை இருக்குல்ல வயிற்றுல, குழந்தைக்கு நேரத்துக்கு நேரம் சாப்பாடு கரெக்டாக கொடுத்துட்டே இருக்கணும். அதனால தான் உன்னை வேண்டான்னு சொன்னேன். பிரச்சனை இல்லைடா, குழந்தெல்லாம் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நீ விரதம் இருந்துக்கோ. ம் சரி, ரொம்ப டயர்டாக இருக்க, உன்னை பார்த்தாலே தெரியுது. இந்த ஜூஸ் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்துக்கோ. சரிங்கக்கா.
அண்ணி.
ஏ ஐஷு, அமைதியா இருடி. இங்க பாரு மாமா தூங்கிட்டு இருக்காரு. நம்ம உள்ளே போய் பாத்துக்கலாம் வா.
ஓ சரி சரிங்க, வாங்க.
அடடே வாங்கப்பா, எப்ப வந்தீங்க?
சாரிண்ணா, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்ல. நான் நீங்கள் தூங்கிட்டு இருந்ததே கவனிக்கலண்ணா, அதனால தான் சத்தமாக அண்ணின்னு கூப்பிட்டுட்டேன். சாரிண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வெளியில இருந்து வந்தேனா, அதான் கொஞ்ச நேரம் சும்மா படுக்கலாம் தான் படுத்துட்டு இருந்தேன். கண்ணை மூடிட்டு இருந்தேன். அதனால நீ கூப்பிட்டது எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நீ அதுக்கெல்லாம் எதுவும் வருத்தப்படாத.
ஆமாம்மா ஐஷு. என்னம்மா எப்போ கிளம்புனீங்க? இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
ஆமா அத்தை, காலையில 5 மணிக்கே கிளம்பிட்டோம். ஏன்னா வெயில் ஏற ஏற ரொம்ப அதிகமா இருக்கும்ல அத்தை. அதனால சீக்கிரமா கிளம்பி இங்க கூட வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலான்னு அம்மா சீக்கிரமாவே கிளம்ப சொல்லிட்டாங்க அத்தை. அதனால தான் சீக்கிரமாவே கிளம்பிட்டோம்.
அப்படியாப்பா, நல்லது தான். இந்த வெயிலுக்குள்ளே கார்லே வந்தாலும் எவ்வளோ ஏசி போட்டுட்டு வருவீங்க, அது உடம்பு சூடு தான் ஆகும். சரிப்பா, பரவாயில்ல, நல்லது தான், சீக்கிரமாகவே வந்துட்டீங்க. ம் சரி, அவ்வளோ தூரம் டயர்டாக இருக்கும்ல ட்ராவல் பண்ணி வந்தது. கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் உங்கள் எல்லாரையுமே சாப்பிட கூப்பிட்றேன், வாங்க சாப்பிட்லாம். ம்
சரிங்க அத்தை.
அண்ணி, இன்னைக்கு லீவ் தானே அர்ஜுன் அனுக்கெல்லாம்? எங்கே அவங்களெல்லாம் யாரையுமே காணோம். இன்னைக்கு நாங்கள் வரோன்னு தெரியும்ல? அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும்மா, அவங்க ரூமில் தான் இருக்காங்க. அப்புறம் ஒரு நல்ல விஷயம். அப்படியா? என்ன அண்ணி? <laughs> அது நாங்கள் சொல்கிறத விட உன் ஃப்ரெண்டு சொன்னாவே உனக்கு சந்தோஷமாக இருக்கும். போ, அனு அர்ஜுன் கிட்டே போய் கேளு, அவங்கள பற்றின சந்தோஷமான விஷயம்தான். அண்ணி, சந்தோஷமான விஷயம்னா அப்போ அனு? <laughs> ஆமாம்மா ஐஸ்வர்யா, நேற்று தான் கன்ஃபார்ம் ஆச்சு. பாரா அண்ணி, உண்மையாவா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. <laughs> பாவம் அனு எவ்வளோலாம் ஃபீல் பண்ணியிருக்கா தெரியுமா? இப்போ எவ்வளோ சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ணி. என் ஃப்ரெண்டு அப்பா ஆக போறானே.
ஓய், சந்தோஷமான விஷயம்னு மட்டும்தான் அவங்க சொன்னாங்க. எப்படி கரெக்டா கெஸ் பண்ண?
ஏங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியா? கல்யாணம் ஆன பொண்ணு, அதுவும் அவங்க வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமான விஷயம்னு வீட்டில் எல்லாரும் இப்படி ஹாப்பியாக இருக்காங்கன்னா அப்போ அந்த விஷயமா தானே இருக்கும்.
ஓ அப்படியா? அப்போ நாமளும் கூடிய சீக்கிரம் குட் நியூஸ் சொல்லிடுவோம்னு சொல்லு.
சோ, சும்மா இருங்க அரவிந்த்.
என்னடி செல்லம், வெக்கப்படுறியா?
போமா ஐஷு, அவங்க ரூமில் தான் இருக்காங்க. நீ போய் பார்க்கறதுனா பாரு, அப்படி இல்லையா போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறம் கூட போய் பார்த்துக்கலாம். என்ன அண்ணி நீங்கள் இவ்வளோ பெரிய குட் நியூஸ் சொல்லியிருக்கீங்க? எனக்கு எப்படி போய் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். எனக்கு ஃபர்ஸ்ட்டு போய் அணுவை தான் பார்க்கணும். அர்ஜுன் கிட்ட ரெண்டு வார்த்தை பேசலைன்னா என்னால் முடியாதுப்பா. நான் முதல்ல போய் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி.
போலாமாடா குட்டிமா?
ம்
சரி சரி, இவ்வளோ கோவம் தாங்காதுமா.
உங்களை சந்தோஷ் வர வர நீங்கள் சுத்தமாக சரியில்லை. நைட்டு வந்து என்கிட்ட நீங்கள் விஷயம் சொன்னப்பவே நான் சொன்னேன் போய் அணுவை உடனே பார்க்கணுன்னு. ஆனால் நீங்கள் நம்ம காலையில் போகலான்னு சொல்லிட்டு இதுதான் உங்களுக்கு காலையிலையா?
குட்டிமா சாரிடா, உனக்கே தெரியும்ல 1 வீக்கா ரொம்ப ஹெவி ஒர்க்கு. அதனால இன்னைக்கு நான் எப்படி தூங்கினேனே தெரியல. தூங்கி எந்திரிக்கவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுல. எந்திரிச்ச உடனே அப்படியேவா போக முடியும்? அதான் குளிச்சுட்டு போகலான்னு குளிக்க போனேன். இதுக்காகலாம் நீ என் மேலே இவ்வளோ கோவப்படலாமா செல்லம்?
ஆனாங்க வர வர உங்களா பார்த்துக்கிறேன். உங்கள் குழந்தை சீக்கிரமாக வெளியே வந்துருவான், அதுக்கப்புறம் இருக்கு.
சரி சரி சரி, என் பொண்ணுலாம் எதுவுமே அப்பாவை சொல்ல மாட்டான். சரி நம்ம கிளம்பலாமா? ஏண்டி இங்க நின்று என்னை திட்டுற நேரத்தில் இந்நேரம் அவங்க வீட்டுக்கே போய் ரீச் ஆயிருக்கலாம்டி.
எனக்கு உங்கள் மேலே கோவம் தாங்க வருது. அக்கா காலையில எனக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு மத்தியானம் நீ அங்கே சாப்பிடக்கூடாது, நம்ம வீட்டில் தான் சாப்பிடணும், கிளம்பி வந்துடுடான்னு சொன்னாங்க. சரிங்கான்னு சொன்னேன். கடைசியில் பார்த்தீங்களா இப்போ சாப்பிட்ற டைமுக்கு தான் நம்ம கரெக்டாக கிளம்பி போய் அங்கே போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வெயிட் பண்ணியிருக்கவே கூடாதுங்க. நானே அமைதியாக காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு ரெடியாக கிளம்பி அங்கே போயிருக்கணும், அப்புறம் தெரிஞ்சிருக்கும்.
சரி சரிடி, இப்போ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்கேன்? இங்க பாரு, வயிற்றுல என் பாப்பா வச்சுட்டு இவ்வளோலாம் டென்ஷன் ஆனேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் குழந்தைக்கும் நிறைய கோவம் வரும்டி. அதனால அப்படிலாம் பண்ணக்கூடாது, புரியுதா? எப்பவும் சாஃப்டா இருக்கணும் செல்லம்.
இது மட்டும் நல்லா பேசுங்க, வாங்க.
சரி சரி வா போலாம்.
அம்மா பிரியா. சொல்லுங்கக்கா. அது நான் இப்போ சமைக்கலான்னு போகிறேம்மா. மத்தியானத்துக்கு உனக்கு என்ன வேணும்னு சொன்னீன்னா நானே சேர்த்தி சமைச்சிருவேன். நீ வேற எதுக்குமா தனியாக சமைக்கணும், நானே சமைச்சு தரேம்மா. என்ன சாப்பிட்ற, உனக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ சொல்லுமா, நான் சமைச்சு வைக்கிறேன். அக்கா மன்னிச்சிடுங்க, சாரிக்கா, எனக்காக நீங்கள் எதுவுமே சமைக்க வேண்டாம். ஏன்னா என்ன லக்ஷ்மி அக்கா மத்தியானம் சாப்பிடக்கு வர சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி சனிக்கிழமை இல்லைங்களா, அவங்க விரதம் இருந்து சாமி கும்பிடுவாங்கல்ல. இன்றைக்கி சாப்பாடு நிறைய வடை பாயாசம்லாம் செய்கிறம்மா, இன்றைக்கி வந்துரு காலையில எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அதனால் நான் அங்கே கிளம்பிட்டுருக்கோங்க்கா. ஓ அப்படியா, சரிம்மா பரவாயில்ல, நீங்கள் அங்கே போய் சாப்பிட்டுக்கோங்க. அணுவும் விசேஷமாக இருக்கான்னு நீங்கள் பேசிகிட்டு இருக்கப்ப நான் கேட்டேம்மா. என்னோட வாழ்த்துக்களையும் அணுவுக்கு சொல்லிடு. கண்டிப்பாக்கா சொல்கிறேன். ஆமாம், நான் எதுக்காக தனியாக சொல்லணும், நீங்களே வந்து நேராக அவளை வாழ்த்துனா அவள் சந்தோஷப்படுவாள்லக்கா. நீங்களும் வாங்க எங்கள் கூட. அது இல்லைம்மா பிரியா, நான் வர்றது கரெக்டாக இருக்காது. எல்லாரும் என்ன ஏற்றுப்பாங்களான்னு எனக்கு தெரியாது இல்லைம்மா. நான் என்ன அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கேன். பரவாயில்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு நாள் நான் வந்து அணுவை பார்க்குறேன். இப்போது மனசார தான் ஆசீர்வாதம் பண்ணுறேன், அவள் நல்லா இருப்பாம்மா.
ஆனா நீ உண்மையா என்னால நம்பவே முடியல. பிரியா சொன்னப்ப கூட நான் நம்பல. ஆனா உங்களுக்குள்ள இவ்வளோ சேஞ்சஸ் இருக்கே, பரவாயில்ல நீ, சந்தோஷம்.
உங்களால் அவ்வளோ சீக்கிரம் முடியாதுல்ல தம்பி. நான் என்ன அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், பரவாயில்லப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்கள் அது மனசார உணர்ந்து அதுக்கு மன்னிப்பு கேட்டு வருந்துறீங்கல்ல, அதுவே போதும் அண்ணி. சரிங்க அண்ணி, டைம் ஆகுது, நாங்கள் போய் அனுவையும் பார்க்கணும். நாங்கள் கிளம்புறோம் அண்ணி.
சரிப்பா, பார்த்து பத்திரமா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போ.
சரிங்க அண்ணி, நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வரோம். அனு கிளம்பலாமா?
ஆ வாங்க.